சென்னை வந்து அன்பிளான் சிட்டி நிறைய கெனால் இருக்கக்கூடிய பகுதி கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்தால் அது உடனே மின்ஜாம் புயல் நாற்பது சென்டிமீட்டருக்கு மேல மழை பெய்தால் அதற்கான பணிகள் வந்து மாநகராட்சி சார்பாக மோட்டர் பொருத்தப்பட்டிருக்கிறது அதன் மூலயமா உடனே வெளியேற்றதுக்கான பணிகள் இல்லை சென்னை மாநகராட்சி முழுதுமாவே வந்து இந்த பாட்டோல்ஸ் வந்து மழை காலங்களில் ஏற்படும் ஒவ்வொரு வார்டு வாரியா வந்து இதுக்காக நிதி ஒதுக்கீடு செய்து எத்தனை இடத்துல பாட்டோல்ஸ் இருந்தாலும் உடனே உடனே அதில் வந்து ரெக்டிஃபை பண்ணி பேட்சுமாறு நம்ம மாநகராட்சி சார்பாக அறிவுறுத்திருக்கிறோம் மிக தமிழ்நாடு முதலமைச்சர்கள் ஆணையக்கருங்க வர பருவமழையை முன்னிட்டு பெருநகர சென்னை மாநகராட்சி சார்பாக பல்வேறு முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் நடைபெற்று வந்தது அதன் தொடர்ச்சியாக கடந்த தீபாவளி அன்றும் மறுநாளும் பெய்திருக்கக்கூடிய மழையில் ஆறு சென்டிமீட்டர் மழை வந்து ஆவரேஜாக சென்னை மாநகராட்சி முற்றிலுமாக பதிவாக இருக்கிறது அதனைத் தொடர்ந்து மண்டல மண்டலம் வாரியாக ஒவ்வொரு அதிகாரிகளுக்கும் மாமன்ற உறுப்பினர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் தொடர்ந்து ஆய்வுக் கூட்டம் நடைபெறுகிறது அதன் தொடர்ச்சியாக ஒவ்வொரு தாழ்வான பகுதியிலும் நேரடியாக சென்று அந்தந்த பகுதியின் சட்டமன்ற உறுப்பினர்கள் மாமன்ற உறுப்பினர்கள் மிகு அமைச்சர் பெருமக்கள் ஆய்வினை மேற்கொள்கிறார்கள் அந்த வகையில் இன்றைக்கு மண்டலம் ஐந்து துறைமுக சட்டமன்ற தொகுதிக்குட்பட்டு கல்யாணபுரம் கல்யாணபுரம் பள்ளம் மற்றும் இந்த மாதிரி ஆய்வினை மேற்கொண்டிருக்கும் தொடர்ந்து இன்றைக்கு மூன்றாவது நாளாக இந்த பகுதிகளை ஆய்வு மேற்கொண்டிருக்கிறோம் இதெல்லாம் மண்டலம் மிகவும் தாழ்வான பகுதியாக இருக்கிறது கிட்டத்தட்ட ஆயிரத்து மேலாக குடும்பத்தினர்கள் இங்கே வாழ்ந்து வருகிறார்கள் இந்த பகுதியில் சென்று ஒவ்வொரு வீடு வாரியாக அவர்கள் கோரிக்கை என்னன்னு கேட்டு அறிந்தோம் முற்றிலுமாக அவர்கள் கோரிக்கை என்ன என்று அறிந்து அதற்கான தீர்வினை காரணம் வகையில் இந்த ஆய்வினை மேற்கொண்டிருக்கிறோம் இந்த ஆய்வின் பொழுது மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் அவர்களும் மற்றக்குரிய வட்டாரத் துணை ஆணையர் ரவி சார் அவர்களும் மண்டல குழு தலைவர் அண்ணன் ஸ்ரீராமுலா அவர்களும் உட்பட மாமன்ற உறுப்பினர் அனைவருமே இதில் பங்கேற்றனர் இந்த உட்வாஸ் பகுதி பாத்தீங்கன்னா முற்றிலுமாக கெனால் பகுதியை ஒற்றியுள்ள குடியிருப்புகளாக இருக்கக்கூடியது இந்த பி கெனால் வந்து இந்த பகுதியில் இருக்கு இந்த பி கெனால் இது மட்டும் இல்லாத ஓட்டறி நல்லா வந்து இதோட ஜாயிண்ட் ஆகுது ஓட்டரி நலா பார்த்தீங்கன்னா அம்பத்தூர் பகுதி கொளத்தூர் பகுதி திருவிகாநகர் பகுதி இந்த மாதிரி பகுதிகள் தண்ணி அனைத்துமே வந்து ஓட்டரி நல்லா மூலயமாக பீகே நாளில் தான் வந்து இணைகிறது அதனால இன்றைக்கு இந்த பீகேநாள் ஆய்வினை மேற்கொண்டும் கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் ஒன்று புள்ளி இரண்டு கிலோமீட்டர் நீளத்துக்கு வந்து மாநகராட்சி சார்பாக வந்து இந்த டீசல் டீன் பணிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு நடைபெற்று வருகிறது அந்த மணி இன்னைக்கு ஆய்வினை மேற்கொண்டிருக்கும் மாண்மிகு துணை முதலமைச்சர் அவர்களால் ஓட்டலின் நல்லா உட்பட்ட பகுதியும் அதேபோல் விருகம்பாக்கம் கெனால் பகுதியும் அதேபோல் சவுத்தில் இருக்கக்கூடிய வீராங்கல் ஓட்டல் பகுதியும் வந்து டப்ளியூஆர்டே துறை மூலம் இருந்து இன்றைக்கு சென்னை மாநகராட்சியிடம் வசை வகைப்பாடுக்கு மாற்றி இருக்கிறது மாநகராட்சி சார்பாக அந்தந்த கெனால் பகுதிகளும் வந்து டீசல் பணிகள் வந்து துவங்கப்பட்டு சிறப்பாக நடைபெறுகிறது வரக்கூடிய அடுத்து ஓரிரு நாள்கள் மழை கனமழை இருக்கும் அப்படின்றது வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள் அதனால் முன்னேற்பாடு அக மாநகராட்சி சார்பாக இந்த டீசல் டேங்க் பணிகள் வந்து முற்றிலுமாக கெனால் பகுதிகள் வந்து நடைபெற்று வருகிறது சென்னை மாநகரில் சென்னை மாநகரில் மழை காரணமாக பல சாலைகளில் வந்து பள்ளங்கள் வந்து ஏற்பட்டிருக்கிறது அதனை செப்பனிடுவதற்கு என்ன மாதிரி நடவடிக்கை எத்தனை சாலைகள் அது போன்ற அடையாளம் காணப்பட்டது சென்னை மாநகராட்சி முழுவதுமாகவே வந்து இந்த பாட்டோல்ஸ் வந்து மழை காலங்களில் ஏற்படும் மழை அதிகமாக பெய்யக்கூடிய டைமில் வந்து சாலை வந்து இந்த டேமேஜ் ஏற்படக்கூடிய சூழல் ஏற்படும் ஒவ்வொரு வார்டு வாரியாக வந்து இதுக்காக நிதி ஒதுக்கீடு செய்து எத்தனை இடத்துல பாட்டுவோல்ஸ் இருந்தாலும் உடனே உடனே அதில் வந்து ரெக்டிஃபை பண்ணி பேட்ச் ஒர்க் மாதிரி நம்ம மாநகராட்சி சார்பாக அறிவுறுத்திருக்கிறோம் அந்த பணிகள் வந்து முற்றிலுமா மழை காலங்களில் நடைபெறும் மழை முடிந்த பிறகு ஒவ்வொரு சாலை அமைக்கும் பணிகள் வந்து ஜனவரி மாதம் முதல் துவங்கப்படப்படும் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பகுதிகளில் வந்து பாட்டுவோல் சாலைன்னு இல்லாமல் பாட்டுவோல்ஸ் எத்தனை இருக்குன்றது கணக்கு எடுத்துருக்கோம் இரண்டாயிரம்

இந்த இந்த ஆண்டு வந்து கிட்டத்தட்ட இரநூத்தி ஆறு பகுதிகளில் வந்து லோலைன் ஏரியான்னு கண்ட ஹண்ட்ரட் ஹெச்பி கொண்ட மோட்டார் வந்து பொருத்தப்பட்டிருக்கிறது அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஆண்டுமே வந்து லோலைன் ஏரியாவில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு வந்து அந்தந்த பகுதி சட்டமன்ற உறுப்பினர் மான்மிக அமைச்சர் பெருமக்கள் மாமன்ற உறுப்பினர் வந்து மழை அதிகமாக இருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு ப்ரெடிக்ஷன் இருக்கும்பொழுது முன்பதாகவே அந்த பகுதி மக்களிடம் தெரிவித்து அருகில் இருக்கக்கூடிய சமுதாய நலக்கூடம்லையோ இல்லை பள்ளிக்கூடத்துலேயோ வந்து நம்ம மாற்று இடம் செய்கிறோம் அதேபோல் மாற்றிடம் செய்யக்கூடிய சமுதாய நலக்கூடத்துலேயோ பள்ளிக்கூடத்திலே கூட அவர்களுக்கு தேவையான பாய் நலக்காணி அதே போல் போர்வை அவர்கள் தேவையான உணவு அனைத்துமே மாநகராட்சி சார்பாக வழங்கப்படும் கூடுதலாக அந்த கேம்ப் இருக்கக்கூடிய இடத்துல மெடிக்கல் கேம்பும் வந்து மாநகராட்சி சார்பாக இந்த ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் மழைநீர் வடிகால் பணிகள் வந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுல இருந்து முக்கியமான பணிகளாக தொடர்ந்து நடைபெற்று இந்த இருபத்தி மூன்றாம் ஆண்டு வந்து அது சிறப்பாக முடிந்திருக்கு கடந்த ஆண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட பகுதியில் கூட சாலையில் தண்ணி நிற்குதுன்னு தெரிவித்தா இரவு நேரத்தில் நின்றால் கா காலையில் பொழுது விடியறதுக்குள்ளே வந்து அந்த தண்ணியெல்லாம் வெளியேற்ற பணியில் மாநகராட்சி ஈடுபடுகிறார்கள் இதே சென்னை மாநகராட்சியில் வந்து இதற்கு முன்பதாக பத்து நாட்கள் பதினைந்து நாட்கள் கூட தண்ணீர் தேக்கம் ஏற்பட்ட சூழல் இருந்த நிலையில் இன்றைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் வந்து இந்த தண்ணியை வந்து வெளியேற்றக்கூடிய சூழல் வந்து உட்கட்டமைப்புகள் மாண்புமிகு முதலமைச்சர் மேற்கொண்டிருக்கிறார் மேம் எவ்வளவு சென்டிமீட்டர் மழை பெய்ஞ்சால் உடனடியாக வெள்ளநீர் நீர் வெளியேறக்கூடிய வகையில் சென்னை மாநகரத்தில் உட்கட்டமைப்பு மேம்படுத்தப்பட்டிருக்கிறது இன்றைக்கு நம்ம மாண் நம்ம மாண்மிகு முதலமைச்சர் அவர்களால் இந்த மழைநீர் வடிகால் வந்து முக்கியமான பிஆர்ஆர் சாலை என்று குறிப்பிடக்கூடிய பகுதிகளில் வந்து இந்த கட்டமைப்பு வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது இங்கே இருக்கக்கூடிய அனைவருக்குமே தெரியும் சென்னை வந்து அன்பிளான் சிட்டி நிறைய கெனால் இருக்கக்கூடிய பகுதி பொதுமக்களும் வந்து நீர்நிலை பகுதிகளில் நிறைய ஆக்கிரமிப்புகள் இருக்கிறாங்க அவர்கள் இருக்கக்கூடிய சூழலில் வந்து இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்தால் அது உடனே வெளியேறதுக்கான சூழல் இருக்கிறது மிஞ்சாம் புயல் போல் நாற்பது சென்டிமீட்டருக்கு மேலே மழை பெய்தால் அதற்கான பணிகள் வந்து மாநகராட்சி சார்பாக ஆல்டர்னேட்டாக மோட்ரு பொருத்தப்பட்டிருக்கிறது அதன் மூலயமா உடனே வெளியேற்றதுக்கான பணிகள்